ஹாய், பிரைஸ் the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை இல்லை. இந்த நாள் வந்து ம், என் மனசில் இருக்கிறத தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் வந்து போன வாரம் ஊருக்கு போயிருந்தேன். எல்லாருக்கும் உங்கள் கதையில் நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி திருமணத்துக்காக, எங்கள் அத்தா வீட்டு திருமணத்துக்காக நான் ஊருக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அந்த திருமணம் கரெக்டாக அந்த கல்யாண நேரத்தில் தாலி கட்டுக்கு சர்ச்சுக்கு உள்ளே போயிருக்கோம். அப்போ எனக்கு ஒரு ஃபோன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த நான் ஒரு கேன்சர் ஒரு அக்காவுக்கு ப்ரேயர் பண்ணுறதா சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, புனிதா, அவங்க பேர் பொன்னி புனிதா. அவங்க வ- அவங்க வந்து அவங்க ஃபோன் வந்தது. வந்த உடனே எனக்கு, நான் சர்ச்சுக்குள்ளே இருந்து ஃபஸ்ட்டு உள்ளே உள்ளே போயுமே சொல்லிட்டாங்க, செல்லுலாம் சைலண்ட்டில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி. நான் சைலண்ட்டில் போட்டேன். சைலண்ட்டில் போட்டு அதுக்கப்புறம் அந்த கால் வந்த உடனே பிரணாவ் அம்மா அப்படின்னு வந்தது. வந்தோடனே வெளியே போய் ஹலோ அப்படின்னு உடனே, ஆன்ட்டி அம்மா இறந்து போயிட்டாங்க ஆன்ட்டி அப்படின்ட்டு அந்த பையன் சொன்னான். சொன்ன உடனே எனக்கு அப்படியே மனசு உடஞ்சிச்சு. ஐயோ இறந்து போயிட்டாங்க, நம்ம அந்த நேரமும் இல்லை, நம்ம ஊரில் இருக்கோமே அப்படின்னு. இன்னொன்று அவன் சொன்ன காரியம் என்னென்னா, ஆன்ட்டி மறந்துடாமல் அம்மா உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, நான் இறந்து போனால் ஜோவின் அம்மாட்ட சொல்லிடுது அப்படின்ட்டு சொல்லி, அவங்கள மறந்துடாதீங்க, கண்டிப்பாக சொல்லிடு அப்படின்னு சொல்லி. உண்மையிலே இது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம எல்லாரும் ஜெபிச்சோம். ஆனாலும் அந்த ஆத்மா விலையேற பெற்ற ஆத்மா தான். ஆனால் ஆண்டவரை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. உம், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் நான் சொல்லிட்டேன். ஆஹ் அந்த ஆத்மா பரலோக ராஜ்யத்துக்கு போயிருக்கோம் நான் நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கங்க. அவங்க சொன்னது அதுதான். ஒரு வேளை ஜோவினமாக நான் இறந்தா கூட என் பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கங்க, அந்த என் பிள்ளைகளுக்காகவே நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சாங்க. இன்றைக்கி நம்மளால் கொடுக்க முடியல, அந்த பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. ஏன்னா என் நிலைமையே கஷ்டமாக இருக்கிறதுனால நம்மளால் கொடுக்க முடியல. இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். பிரணாவ், கார்த்திக் ரெண்டு பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் ஜெபிங்க. உங்களை தனிப்பட்ட முறையில் ஜெபிச்சு கொள்ளுங்க. அதே மாதிரி அந்த மரணம் வந்தது. அடுத்தது திருப்பி மறுபடியும் அடுத்த அ- அந்த செய்தியிலேருந்தே நான் அந்த கல்யாண வீட்டில் இருந்து அதுக்கப்புறம் இருந்து எனக்கு அப்படியே அந்த ஞாபகமாகவே இருந்தது. அப்படியே ரொம்ப கஷ்டம், ரொம்ப கவலை, அப்படி கண்ணீராக இருந்தது. ஆனாலும் அந்த கவலையை அடக்கி வச்சுட்டு சந்தோஷமாக இருந்த மாதிரி நான் இருந்துக்கிட்டேன். திருப்பி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு மரணம் எப்படின்னா, நம்ம சொந்த ஊரில் தான் ஒரு அக்கா, அவங்க மனநல பாதிக்கப்பட்டவங்க தான், அவங்க வேனில் அடிபட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வந்து அந்த அக்கா போகிற நேரம்லாம் என்கிட்ட அக்கா அந்த பிஸ்கட் வாங்கி தரியாக்கா, பிஸ்கட் வாங்கி தரியாக்கா சாப்பிட அப்படின்ட்டு சொல்லி கேட்பாங்க. அவங்க புரிஞ்சு கேட்காங்களா புரியாமல் கேட்காங்களா, நான் அந்த அக்காவுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுப்பேன். அந்த அக்காவை பார்க்குற நேரம்லாம் ரொம்ப நினைப்பேன். அது வந்து ரொம்ப மறக்க முடியாததாகி போச்சு. ரெண்டு. இன்னொன்று வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தபடி அன்றைக்கி கிருபை இல்லம் போயிருந்தேன். கிருபை இல்லத்துக்கு போகிறதுக்கு முன்னால் எனக்கு ஒரு அக்கா ஒரு நியூஸ் சொன்னாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி கிருபை இல்லத்துக்கு போகும்போது அங்கே ஒரு ஒரு பிள்ளை அவள் தான் வந்து சாப்பாடெலாம் வாங்குவாள். அவளுடைய ஹஸ்பண்டு போன வாரத்தில் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருக்குது அப்படின்னு ரொம்பவே பாதிக்கப்பட்டுருச்சு அது எனக்கு. அந்த அக்கா வந்தாங்க, சாப்பாடை வாங்கினாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. நான் ஒரே வார்த்தை தான் அவங்கக்கிட்ட கேட்டேன், உங்கள் பேர் தான் பியூலாவா, நீங்கள் தான் பியூலாக்காவா? நான் அப்படியே நெஞ்சில் படுத்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு வேதனை, ஆண்டவரே, சின்ன வயசு, சின்ன பிள்ளைகள், மரணங்கள், அந்த அவங்க கணவர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னோடனே எனக்கு ஒன்றுமே முடியல. எனக்கு ஒரு குணம் என்னென்னா, நான் இருக்கோ இல்லையோ, என்கிட்ட இருக்கோ இல்லையோ, என் பிள்ளைகளே அழுதுகிட்டு இருக்கும். ஆனால் நான் என்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்துருவேன். அது சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம். நிறைய பேர் என்ன திட்டிட்டாங்க, இப்படி பண்ணாத அப்படின்னுட்டு. ஆனால் அது ஆண்டவர் கொடுத்த கிருபையா இல்லையா என்ன அறியாமே நான் பண்ணுறேன்னா எனக்கு தெரியாது. ஆனால் நான் கொடுத்துருவேன். நான் அந்த அக்காட்ட நான் எனக்கு வந்ததை நான் கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே அழுதாங்க. அக்கா நான் ஒவ்வொரு வாட்டி நான் உங்களை வந்து பார்க்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் நீங்களும் அந்த அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கிருபை இல்லத்தில் வார்டனாக இருக்காங்க, பாவம் அவங்களுக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லை அதை பற்றி கேட்கறனாலும் என்கிட்ட நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கலாம். ஏன்னா நம்ம கஷ்டப்படுறோம்னு தெரியுது, இருந்தாலும் மற்றவங்க அதை விட கஷ்டப்படும் போது நம்மளால் தாங்க முடியல. அதனால் ஏழைகளுக்கு நம்மளால் நம்ம முடிஞ்ச அளவு உதவி பண்ணணும். அது இல்லாமல் நே இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் எங்கள் சின்ன மாமனார் இறந்து போயிட்டாங்க. அவங்கள பற்றி சொல்லணும்னா, அவர் என்ன ரொம்ப நான் பழகுனதில்லை, பேசுனதில்லை. ஆனால் என்னைய அவர் மருமக அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்தே எங்கே போனாலும் நின்று பேசுவாங்க. நான் அன்னைக்கு எங்கள் அத்தான் பொண்ணு என்கேஜ்மெண்ட்டோட நான் அவங்கள சரியாக கவனிக்கலை போல். உடனே அவங்க அத்தைக்கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, மருமக பார்த்து பார்க்காம போயிட்டா அப்படின்னு சொன்னோடனே அவங்க கூப்பிட்டு சொன்னாங்களா, இந்த மாதிரி என்னம்மா பார்க்காம போயிட்டியாமன்னோடனே, அவங்க என்ன மாமா நான் பார்க்காமையா போனேன், நான் உங்களை சத்தியமாக நான் பார்க்கவே இல்லை மாமா, அப்படின்னு சொல்லியும் அவரு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டார். எனக்கு அழுகையாக வந்துருச்சு. அவங்க அழுததை பார்த்து நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ மாமா, நான் எதுக்கு மாமா நான் உங்களை பார்த்து பார்க்காம போகிறேன், உண்மையிலே பார்க்கல மாமா, பார்த்துருந்தா நான் பேசியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் அவர் ரொம்ப என்ன நினச்சி, அப்போ தான் நான் நினச்சேன், சரி அவங்க நம்மளுக்கு ரொம்ப பழகலைனாலும் அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்களே நம்ம மேலே அப்படின்னு சொல்லி நான் அன்றைக்கி உணர்ந்துட்டேன். அதனால் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னோடனே எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் நான் விட்டுட்டு ஓடி போய் அந்த அடக்க ஆராதனையில் கலந்து கொள்ள ஆண்டவர் கிருபை செய்தார். உலகத்தில் நம்ம ஒன்றும் கொண்டு வந்தது இல்லை, கொண்டு போகிறது இல்லை. ஆனால் மரணங்கள் சம்பவிக்கிறது பார்த்திங்கன்னா திருப்பி நம்ம அவங்கள பார்க்க முடியாது. பரலோக ராஜ்யத்தில் நம்ம பார்க்கலாம், இருந்தாலும் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம எல்லாரும் எல்லாரோடையும் சந்திப்போமா? அந்த அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாது. எது யார் இது யாருன்னு தெரியாது. எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு தான் நம்ம அதை பா நம்ம வாசிக்கிறோம். அதனால் இங்கே இருக்கிற வரை தான் உறவுகள். அதனால் எல்லாரிடையும் நம்ம அன்பாக இருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிப்போம். இருக்கும்போது அவங்களுடைய அன்பு தெரியாது, இல்லாதப்போ தான் அவங்களுடைய அன்பு தெரியாது. தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும், புருஷனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னும் போது தான் அவங்களுடைய நல்ல குணங்கள் எவ்வளோ தான் கெட்ட செஞ்சாலும் நல்ல குணங்கள்னு அவங்கக்கிட்ட இருக்கும். அதை வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அதனால் எல்லார்ட்டையும் நம்ம சந்தோஷமாக இருப்போம், எல்லாரையும் நேசிப்போம். ஆண்டவர் எல்லார்ட்டையும் அன்பாக தான் இருக்க சொல்றார். அதே போல் நம்மளும் எல்லாரையும் நேசிப்போம், எல்லாரிடையும் அன்பாக இருப்போம். மரணங்கள் த நம்ம மரணங்கள் வராதபடி என்னாலும் நம்ம ஜெபத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவரே, திடீர் மரணங்கள் வேண்டாம் ஐயா. திடீர் ஆக்சிடென்ட் இன்னைக்கு கூட ப்ரேயர் குரூப்பில் சொன்னாங்க, ஒரு பிள்ளை பலூன் ஊதிச்சான், ஊதுனதுலேயே செத்து போயிட்டான் அந்த பலூன் வாய்க்குள்ளே போய். அப்படி சின்ன சின்ன குழந்தைகளுக்கு நடக்கிற விபத்துகள் அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு, நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு பஸ்ஸும் ஒரு லாரி ஆக்சிடெண்ட்டில் லாரி சுக்கு நூறாக போயிட்டு பஸ்ஸில் முன்னாடி எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல. அப்படி நிறைய விபத்துகள். நம்ம டெய்லி நம்மளுடைய ஜெபத்தில் இந்த விபத்துகள் வராதபடி தடுக்கணும்னு எல்லோரும் ஜெபிங்க. ஜெப ஜெபிங்க, நல்லா ஜெபிங்க, ஜெபத்தை விட்டுறக்கூடாது. எல்லாரையும் நேசிங்க, அன்பாக இருங்க, யாரிடையும் பகை வைக்காதீங்க. பகை இருந்தால் மன்னிப்பு கேட்டுருங்க, வேண்டாம் நம்மளுக்கு பகை வேண்டாம். எல்லாரையும் நேசிப்போம், எல்லாரோடையும் அன்பு செலுத்துவோம். அதே மாதிரி ஏழைகளுக்கும் நம்ம உதவுவோம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு. ஓகே, பாய்.